ஹலோ. அல்லல் போம் அல்வினை போம்,
ஆமையா.
அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போம்,
ஆமா.
போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள்
ஆமோ.
வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே.
ஏ ஆ
வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாமலராய் நோக்குண்டாம் மேனி நொடுங்காதே.
ஆமா.
பூக்கொண்டு துப்பாய் திருமேனி துன்பிக்கையான் உன் பாதோ
ஆமா.
தப்பாமல் சார்பார் தமக்கே.
ஏ ஆ ஆ
வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பவள் அன்னை வெள்ளை.
ஆமா.
வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு என்னை சரியாசனத்தில் வைத்த எந்தாயே.
ஏ ஆ ஆ
அண்டர்கள் துயரம் தீரா அயோத்தி மாநகரில் வந்து பிறந்தோ
ஆமா.
தண்டகாருணியம் சென்று சமுத்திரத்தை ஓரணையாகவே கட்டி
ஆமா.
கொண்ட ராவணனை மாய்க்க கோதண்டம் கையில் ஏந்தோ
ஆமா.
பண்டரி போச்சும் ராமா ராமச்சந்திரா உன் பொன்னடி கமலம் போச்சி போச்சி.
கமலம் போட்டி போட்டியே
ஏ ஏ ஆ ஆ
வச்சாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருக்கும் திருமலை முருகா
ஆமா.
உச்சார் தன்னை எனக்கொருவர் இல்லை உமையால் தனக்கு மகனே.
ஆமா.
முத்தாடை தந்து அடியாலை ஆட்கொள்வாய் முருகேசா என் மனத்துள் நின்று
ஆமா.
விஸ்தனமாகவே புள்ளி மயில் ஏறி வர வேண்டும் எனதருகே.
எனதருகே.
ஏ ஏ ஆ
சுந்தரி சவுந்தரி நிரந்தரி
ஆமையா
சோதியாய் நின்ற உமையே
ஆமா.
சுக்கிர வாரத்தினால் உன்னை தரிசிப்பவருக்கு அருள் புரிவாய் என் தாயே.
ஆமா.
அத்தி வரதன் தங்கை சக்தி சிவன் ரூபம் அதை அடியால் நான் சொல்ல திறமோ.
ஆமா.
இந்த அழகான வாடிப்பட்டி போடி நாயக்கன்பட்டி மானன் நகரத்திலே புகழாக வந்த மந்த
வந்தமர்ந்த
என் நம்பிகை அங்கையர் கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
ஆமையா
அம்பிகை அங்காள ஈஸ்வரி பகவதி அம்மாள் முத்தாள் அம்மாள் என கருள் புரிவா.
புரிவாயே
ஆ ஆ
சம்போ ஹரி ஓம் நம சிவா.
ஜீவாய
வேத விநாயக
வேத விநாயகாயே ஏ ஆ
சம்போ ஹரி ஓம் நம சிவாய் வேத விநாயக
ஜீவாய நாயக
வேத விநாயகாயே ஏ ஆ
உமதடி தன்னை பணிந்தவள் அருள் தரும் ஆதியும் அந்தமுமான
அருதருணே சகல ஆன பொருள
சம்போ ஐந்து கர தொந்திவாய் தோனே
தொந்திவாய
ஆதியோந்தமான பொருளே ஏ தொந்தி வாயா தோனே ஏ
சாமி ஐந்து கரமுன் தொந்திவாய சொல்லி
பெருக சொல்லிக
ஐயா தொந்தி வாய சொல்லிக்காயே ஏ ஆ
சாமி யானை கிளையோனே அரணம் பேலவய தோனே ஐந்து கரமுன் தொந்திவாய சொல்லி
திருமகன பெருச்சாளி வகன பெருக சொல்லிக
தொந்தி வாய சொல்லிக்காயே ஏ ஆ
சாமி அப்பளம் ஒரு பழம் ஒரு கனி அவள் பொறி கடலையும் முன்னாலே வந்த கன
கரியார் கரையா உமாமுபலாகமோ பதிய
சம்போ அருளோடு வந்த பொருளே
இந்த ஜோதி புல
முன்னாலே வந்த கணபதியே ஏ சம்போ அருளோடு வந்த ஜோதி முரா ஏ ஏ ஆ
சம்போ அருள் அப்பனே வேத மந்திர நீலக்கன் சேகரந்தானுமறை
நீலசந்திர ஆமுமறையோ
சேகரந்தான் மறையோ ஏ ஏ ஆ
சாமி விதி மலர் சுதி மலர் அறியவன் வித்தை தன்னை நற்சபையில்
அரியத ஒரு மலை வைத்தவா
நாயகா விரும்பினான் உனை தொல் வடி வேலவா.
தொழுதே வா.
வித்தை தன்னை நற்சபையில் வைத்தவா ஏ சம்போ விரும்பி ஊனை தோழுதே ஏ ஏ
அப்பனே புதலம் எல்லாம் மறன் நாதர் வந்து
பறந்து வதிரந்து
நாதர் வந்து வாய் திறந்து ஏ ஏ
சாமி புகழவள் கலைமகள்
ஆ
அரியதொரு மகள்
அறியவன் பொன்று கண்ணிறைந்த சிவ
சிவகனு
நாயகா புகழ்ந்து நான் எப்போ உமை பாடுவேன்.
பொழுதும் துவே
பொன்னுகள் நிறைந்த சிவ தனுவே ஏ சம்போ புகழ்ந்து நாய போடுதோ ஏ ஏ
சாமி வள்ளியாதினை புனத்தில் வரங்கிளி தனை விரட்.
வரட்ட
ஏ வள்ளியாதினை போனேற்றில் வருங்களி தனை விரட்டான்.
சாமி வள்ளியாய் வள்ளியாய் வள்ளியாதினை புனத்தில் வரங்கிளி தனை விரட்.
ஆமையா ஓடையா எளிதான் வரட்ட
ஏ வள்ளியாதினை போனேற்றில் வருங்களி தனை விரட்டான்.
ஆவாய் தேடினை மாவை உண்டேலம் வாடு ஆறுமுகம் திருச்செந்தூர் திருமலை சுவாமி மாறுபாட சூரனை வதைத்தவன்
உண்ட வேலவா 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 அண்டவா சூரனை வதைத்தவாயே
ஏ வைத்த தேனை மாவையுண்ட வேலவா அழகு வேலவா ஆமா மாறுபட சுரந்தலையாம்.
வடிவடி வேலவா.
ஏ அரித்தவா மாறுபாட சுரந்தலையாம். ஏ ஏ
சாமி இஷ்டமுடன் ஹரி ராம உன் புகழையில்
ஆ
உம்புகால வில்லில் பாட
ஆயிட்ட மூட ஹரிராமா உன்புகளை பாட
இஷ்டமுடன் ரகுராம உன் புகழைவில்
உம்புகால வில்லில் பாட
இட்ட மூட ரகுராமா உன்புகளை பாட
ஆ தண்டனை தனைத்த தாளம் போட தாளம் நாங்க துண்டனை தனைத்த தாளம் போடவே
தாளம் போடவே போடவே ஐத்தனைத்த தாளம் போடவே
ஏ தானை தானை தாளம் போடவே ஐயா போடவே ஆமா தானை தானை தாளம் ஆ போடவே தானை தானை தாளம்.
தாளம் போடவே.
ஏ ஏ ஆ
சாமி முந்திய குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரன்
முக்கண பரமேஸ்வரரா
முந்திய குரு நமக்கு முக்கணம் பரமேஸ்வரனார்.
முந்திய குரு நமக்கு முக்கண்ண பரமேஸ்வரன்.
கண பரமேஸ்வரரா
முந்திய குரு நமக்கு முக்கணம் பரமேஸ்வரனார்.
ஓங்கார நாதத்தின் நாதமாய் வந்துதித்த
ஆமையா
நமச்சிவாயம் என்னும் மூல பொருளை
ஆமோ
கனவிலையும் நினைவிலையும் என்னாலும் நான் மறவேத.
நான் மறவே
ஏ
சாமி கணபதியை என்கூறு, சாமி கணபதியை என்கூறு, அப்பனை கனவிலையும் நான் மற
நான் மறவே
குணபதியே ஆறுமுக
முகன
சாமி குஞ்சரமே உமைப்பா
பாட
ஆடுவோமே ராமா உன்னை பலகால உமை தொழு
உன்னை தொழுத
தேடுவோமே ராமா நாங்கள் தெக்கனா தேசமெல்லாம் கூறுவோமே ராமா
உன்னை உன்னை
கூறுவோமே ராமா ஒரு குற்றம் குறை அணுகினார்
உன்னை ராமோ
ஏ குரு ஓமே ராமா உன்னு அமையா குரு ஓமே ராமா உன்னு ராமச்சந்திரா குற்றாங்கூரு ஏ ஏ ஆ
வேதனா ஆதியில வேதனா அருளம்பலத்தில் ஆடுமை சோதியிலே மாலையேறு துவட்டாமல் நின்றவன் அடைமுடியும் தேவிக்கா
நாதாவோ உமைதா மாலையே
அப்படி
தானாலி
அம்பலவாணருட திருப்பார் நீ நல்லருவை நாணலாம் சாமி நந்தி நலையை குடமா நெல்வியத்தில் ராமர்
பாதத்தை நகாகிய மாகிய வானோ
ஏ இருகையில வீசுகோ ராமா உந்தன் சொல்லை நாங்கள் வா
சுகோனோ பாட
உந்தன் சொல்லை நாங்கள் எனக்கு துணை இருப்பாய் ஹரிராமா
பாட ஹரிராமோ
உந்தன் சொல்ல நாங்கள் பாடு அமையா உந்தன் சொல்ல நாங்கள் பாடு எனக்கு துணை இருப்பாய் ராமோ.
எனக்கு துணை இருப்பாய்
ஏ ஏ
தாய கலை மகளே சக்தி மலைமா கலை மகளே சக்தி மலைமா மலை மக மலையரசனோட திருமா
தெய்வமகள மலை மகள ஏழ கதிருமகள
கலை மகளே சக்தி மலை மகளே மலை அழகு மலையரசனுட ஆகலே. ஏ ஏ
தாய கலை மகள மலை மகளே மலையரசன் திருமகளே வான்மதியால் அம்பிகை
மகள மகள மிகையா
அப்படி
தாய வந்தருள வேணுமா இடம் இருக்கு வனக்கிளி எனக்கருள வருவாயம் தாய வளம் இருக்கும் ஈஸ்வரி வந்தெனக்கு அருள் புரி என் நெஞ்சு முட்டினா உனன் தடுமாடு வேலை என்னாவு தடுமாறா நற்குரலும் மங்கிடா நெஞ்சது உணர்ந்திடா நினைவு தடுமாறா என் நெஞ்சிலையும் நாவிலை
ஏணுமோ இளியே மயம்மாவோ பெரிய புரிவாவோ உணர்ந்து வெயிலோ ராமே யாமல் இடாம ராமல் இலையோ
தக தகதை
நின்று விளையாடவே அம்மா எனக்கு மனமிர
வேண்டும்
கொஞ்சம் இதை குறைங்க,
இறங்கியே
இசை கருள வருவாயம்
இதை குறைங்க, குறைங்க.
எம்மாவோ
ஐந்தெழுத்தை ஓரெழு
எழுத்த
ஹலோ
அருள் புரிய வேணுமா?
மம்மோ
நான் தெரியாத கதைகள் எல்லாம்
ஹலோ.
எல்லாம் எல்லாம்
தெரியாத கதைகள் எல்லாம் அம்மா நீ தெரியும்படி வந்தருள்.
அருள்வா
தெரியாத கதைகளெல்லாம், தெரியாத கதைகளெல்லாம் அம்மா தெரியும்படி வந்தாரோ. ஏ ஏ ஏ
சாமி அரக்கர்களை கருவறுத்து அரக்கர்களை கருவறுத்து ஹரிராம ரகுராம் அன்னை சீதா மனவா அடியாளுக்கு அருள் புரி சீதையின் மனவா ஸ்ரீராமச்சந்திரன்
வருதே வருதே ராமோ வாழ புரிவாய வாழ
அப்படி
இதரே புரிவா மகனே
சிறுமிக்கு நீ அருள் புரி கோசலையா திருமகன் கோதண்டனே ரகுராம்
அப்படி
ராமோ ரகுராமோ அந்தருள்வாய
கோதண்டனே ரகுராம் அப்பனே குழந்தைக்கு அருள் புரி
கோதண்டனே, ஏ கோதண்டனே,
அப்பனே குழந்தைக்கு
ஏ ஏ
தாயே மஞ்சேன முகமலை மஞ்சேன முகமலை மாயன் தங்க மாரியம் மதலைக்கு நீ அருள் புரி கண் கொடுத்த காளியம் கதை கருள வேணுமம் பேரு வச்ச வேச்சியம் புத்திருக்கி வந்தருள் மூணு முகம் கொண்டவளே
மலையே மலையே அம்மாள் புரிவா அம்மோ அம்மா அம்மோ வாய
ஆமா ஆமாம்மா போடம்மா.
முப்புறத்தை ஆண்டவளே முக்கனிய முப்பிடாதே முன்னால் வந்தருள் புரி சந்தேன மாரியம் தற்கார்க்க வேணுமம் அங்காள ஈஸ்வரி அழகு நல்ல மாதா அடியாளுக்கு அருள் புரி என் தாய நாகம் எனக்கருள வேணுமம் கலிக்கணாச்சி அம்பிகையே கலிக்கணாச்சி அம்பிகை தாய கதை கருள
புரிவா அம்மோ அம்மா வடியே ராவே புரிவா எம்மாள் நம்மோ இகையே அம்பிகையே வேணுமம்மோ
தாய கதை கருள.
ஏ
இந்த வாடிப்பட்டி நன்னகரில் போடி நாயக்கன்பட்டி புகழாக வந்திருக்கும் அங்காள ஈஸ்வரி அடியாளுக்கு அருள் புரி தாயம்மா பகவதி தற்கார்க்க வேணுமா சக்தி கொண்ட காளியம் தற்கார்க்க வேணுமம்மா.
கரி இலே இருக்கோ அடியாள் புரிவா இயாள் நுமம்மோ எம்மா நுமம்மோ
கடவு காத்த ஐயனாரே கடவு காத்த ஐயனார் சாமி கதை கருள
அரே ஐயனாரே வேணுமையோ
கடவு காத்தாயனாரே.
ஏ
நாம் பாடறிய படிப்பறிய
எமடி பாரியே
நாம் பாடறிய படிப்பறிய
எமடி பாரியே
நாம் பாலகி மாதவியா என் பாட்டி உள்ள வகையறிவ
வியாழ் மாதேவியாள் அரியே வகையறியே
நாம் பாடறிய நாளை தண்ணீர் படிக்க வைத்தார் அம்மா அப்பா.
தன்னில் நாளை தன்னில் அம்மா அப்பா
நான் ஏடறிய எழுத்தறிய
எழுதறியே
ஏட்டி உள்ள வகையறிவ
வகையறியே
நான் ஏடறிய நாளை தண்ணீர் எழுத வைத்தார் என் குருவா.
நாளை நல்லில் உயன் கூறுவோ
வில்லிசை அறியாத நாளை தண்ணீர் அறியா நாளை தன் விவரம் செய்தார் என் குருவா.
நாளை தன்னில் தன்னில் உயன் கூறுவோ
எனக்கு விவரம் செய்தார் என் குருவா.
என் கூறுவோ
ஓ சாமி, ஐந்து நல்ல வயததி,
ரதீல
ஐந்து நல்ல வயததி நான் அறியாத பிராயத்தில் என்னை அறிவு கலை படிக்க வை.
ரதீல யதீல வைத்த
அம்மா அப்பாவை நான் மற சாமி கற்று தந்த வாத்தியா எந்தன் கனவிலையும் மறப்பதில்லை.
மறவே யாரையே பதில்லை
சொல்லி வைத்த அண்ணாவே சொற்பனத்தில் மறப்பதில்லை.
இல்லை பதில்லை
நான் ஒரு நாள் மறந்தான் என்ன ஒரு நாள் மறப்பதில்லை.
நானோ பதில்லை
நெஞ்சொரு நாள் மறந்தான் என் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
நானோ பதில்லை
சொல்லாலே மறந்தான் சொல்லி தந்த வார்த்தையாய் நாங்கள் சொற்பனத்தில் மறப்பதில்லை.
நானோ யாரையே பதில்லை
சொல்லி தந்த வாத்தியாரே அமையா சொல்லி தந்த வாத்தியாரே அடியா நானும் சொப்பனத்தில் ஏ ஏ ஏ
சாமி கற்று தந்த வாத்தியாய் கற்று தந்த வாத்தியாய் அண்ணாவி குருபவன் யாரு என்று பார்த்தமான் தென்னிந்தியா தேசத்தில் தென்காசி மாவட்டத்தில் சென்ற அலைப்புச்சரி சீவநல்லூர் நகரில் வாழ் மாநிலமும் கியாதி வச்ச மாநிலமும் கியாதி வச்ச ஐயா மாடசாமி.
யாரையே யாரையே ஒவர்தான் ஒமனால் எவெல்லாம் எதிரே கொடியோ வாழும் வெற்றே ஜாதி வெற்றே புலவர் பாதோ
மாநிலமோ ஜாதி பெற்ற மாநிலமோ
ஐயா மாடசாமி புலவர் பாதம். ஒரு வாடாமல்லி புச்சரியும் வாடாமல்லி புச்சரியும் வல்லம் என்ற நகரில் வாழ் மாரியம்மா நாம பெற்ற மாரியம்மா புலவர் தான் நிறத்துக்கு ஒரு புச்சரியும் வீக்கே புது நகரில் வாழ் வில்லிசை கவிகளை விருத்தம் போட்டாருத்தம் சொல்லும் இவ்வுலகில் கியாதி பெற்ற இசைக்கு அவர் புலவர் பான்.
சொரியோ சொரியோ வாழோ வெற்றே புலவர் வாதோ சொரியோ வாழோ எழகேறிய அருத்தம் சொல்லும் வெற்றே புலவர் வாதோ
காட்டு மல்லி புச்சரியும் கடைய நல்லூர் நகரில் வாழும் கட்டு கட்டா கவி பாடும் கணநாத நாமமே
ஆமா ஆமாம்மா போடம்மா.
வெற்றே
கலை உலகில் கியாதி பெற்ற கலை உலகில் கியாதி பெற்ற ஐயா கணபதி
வெற்றே சாதி வெற்றே புலவர் வாதோ
கலியுலகில் சாதி பெற்ற கலியுலகில் அண்ணாவி கணபதி.
ஐயா கணபதி.
ஏ ஏ ஏ
சாமி வந்தே வந்த சபையோர்க்கெல்லாம்
லதவையோர்கெல்லாம்
இங்கே வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் சபையோர் வர போற பெரியோர்க்கெல்லாம்
லதவையோர்கெல்லாம் கெல்லாம் பெரியோர்கெல்லாம் பெருமாறு பேரோ
வணக்கம் செய்த மாறு பேரும் நீங்க கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் கூட போக சபையோர்க்கெல்லாம் இந்த குழந்தை நான் நமஸ்கரித்தான்
எல்லாம் பெரியோர்கெல்லாம் லதவையோர்கெல்லாம் இதே நமஸ்காரித்தே
சபையோர்களை பெரியோர்கள் சபை நிறைந்த தாய்மார்கள் கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவா
ஒரு ஆர்கள வேளையே மான்கள
நாம் பாலகி மாதவி உங்க சபையோர்கள் முன்னால்
கவியாழே நாளை
அம்மாளோட வாசலில் சபையோர்கள் முன்னால் நாங்க சாஸ்தாங்கதை பாடப்போ நீங்க சபையோர்கள் கேட்டிடு
ஜலீல ஆலையே போறோம் இடிவீரே
ஐயன் கதை பாடப்போ
போரோ
அனை பேரும் கேட்டிடு நாம் பாடுகிற பாட்டது ஒரு பழத்து குச்சம் வந்துட்டா உங்க பாலகி போல் என்னவே சொல்லுகிற சொல்லாதே சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல் என்னவே அறிந்து நாம் பாடிட்டா
இடுவீரே கதில நாலோ வேண்டும் கதில நாலோ வேண்டும் நாலோ
அறியாமல் பாடிட்டா
இட்டாலோ
தெரிந்து நாம் பாடிட்டா தெரியாமல் பாடிட்டா முன் சொல் பின்னால் வந்துட்டான் இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டான்.
ஆலோ டாலோ இட்டாலோ இட்டாலோ
நாங்கள் ஆறு பிள்ளை நூறு குச்சான் ஆறு பிள்ளை நூறு குச்சான் எங்க ஆதரிக்க வேணும் ஐயா.
ரிகுஜோ உருகுஜோ வேணும் ஐயா.
ஆறு வேளை நூறு கூத்தும் அமையா, ஆறு வேளை நூறு கூத்தும் எங்களை ஆதரிக்க. ஏ
சபையோர்களே, பெரியோர்களே,
ஆ பெரியோர்களே,
சபை நிறைந்த என் தாய்மார்களே,
எனது அருமை தாய்மார்களே,
பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால
பெற்றெடுத்த தாய்மார்களே, ஆ பெரியவர்களே, கலைவாணர்களே, இதை கொஞ்சம் குறைங்க ஐயா, இதை கொஞ்சம் குறைங்க, என்ன பேச வேண்டாம்.
மாதவி கலைக்குழு கணேசன் அவர்களுக்கு மன்னிக்கவும், மாதவி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. செல்வி மாதவி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்து கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக அன்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக லட்சுமணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அனைவரையும் அருள்மிகு ஸ்ரீ அங்காளேஸ்வரி கோயில் பங்காளிகள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக வில்லிசை அரசி செல்வி மாதவி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அனைவரும் கரகோஷம் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் ஜெயபராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த அண்ணன் சுபா ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காளேஸ்வரி கோவில்.
ஓவியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.